Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. நாளைக்கு சோமவதி வைகாசி அமாவாசை. எந்தெந்த ராசிக்காரங்க என்ன பொருட்களை தானம் கொடுத்தா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன மாதிரியான தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தாள்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான வைகாசியுடைய பன்னிரெண்டாம் நாள். கிழமை ஃபஸ்ட்டே தெரியும், திங்கக்கிழமை. நாளைய திங்கக்கிழமை இந்த டைம் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சோமவதி அமாவாசைங்கிறது இப்போ நான் திங்கக்கிழமை வரும்போது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த அமாவாசை இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான அமாவாசை. இந்த அமாவாசையில் என்ன காய்கறி சமைக்கணும், என்ன காய்கறி சமைக்கக்கூடாது, என்ன பரிகாரம் வந்து செய்யணும், அதுக்கப்புறம் இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான தானங்கள் வந்து செய்யணும், இதெல்லாமே வந்து நிறைய நம்ம இதில் வந்து வீடியோவாக வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன் நம்ம சேனலில். இப்போ நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை. அதனால் இந்த அமாவாசையில் அந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் பர்டிகுலராக உங்களோட ராசிக்கு இந்த பொருட்களை தானம் செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் தீரும் என்பது சொல்லப்படுது. உங்களுடைய கஷ்டம் தீரும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தானம் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையில் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த தானத்தை செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த சோமவதி அமாவாசையில் தானம் நீங்கள் செய்தீங்கன்னா பல மடங்கு புண்ணியமானது கிடைக்கும். சோமவதி அமாவாசை அந்த மாதிரி சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மாதமே ஒரு அமாவாசை திதி வெவ்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. இதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமானதாக இருக்குது. வைகாசி மாத அமாவாசை ரிஷபராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக சஞ்சரிக்கும் போது ஏற்படுகிறது. இந்த ஆண்டு திங்கட்கிழமையில இந்த அமாவாசை வருவதால் இது சோமவதி அமாவாசை என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி நாளை காலை ஐந்து இருபத்தோரு மணிக்கு அமாவாசை தொடங்கி மறுநாள் காலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழு இருபத்தி நாலு மணி வரை அமாவாசையானது இருக்குது. பொதுவாக அமாவாசை நாளன்று சிவ வழிபாடும் பௌர்ணமி நாளன்று அம்மன் வழிபாடும் செய்வது வழக்கம். அதே போல் அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப நல்லது. அப்படி செய்தால் பித்ரு தோஷம் இதெல்லாம் வந்து நமக்கு நீங்கும். ஸோ இந்த வைகாசி அமாவாசை சிவனுக்கு உகந்த நாளான திங்கட்கிழமை வருவது மிக சிறப்பானது. நாளை அதிகாலை ஐந்து மணிக்கே அமாவாசை தொடங்கி விடுறதுனால நண்பகல் நேரத்துக்குள் அமாவாசை திதி கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது செய்து விடணும். சோமவதி அமாவாசை முடிந்த பிறகு அவரவர் வசதிக்கேற்ப தானங்கள் வந்து செய்யணும். அமாவாசை தானம் பல மடங்கு புண்ணிய தரும் என்பது ஐதீகம். அதை செய்யறதுனால பித்ருக்களுடைய சாபம், தோஷம் ஆகியவை நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு இந்த அமாவாசை மிகவும் ஏற்ற நாளாக அமைந்திருக்கு. ஸோ இந்த சோமவதி அமாவாசை நாளில் நீங்கள் உங்களோட ராசிக்கேற்ப பிறருக்கு தான தர்மம் செய்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதுபோல் கடந்த காலம் நீங்கள் செய்த பாவங்கள்லாம் வந்து நீங்கும். நீங்கள் செய்யப்படக்கூடிய இந்த தானம் முன்னோர்களை மகிழ்ச்சி அடைய செய்ததாகவும் அவர்களுடைய ஆசிகளை உங்களுக்கு பெருந்ததாகவும் அமையப்போகுது. அந்த வகையில் உங்கள் ராசியின் அடிப்படையில் சோமவதி அமாவாசை நாளில் பிறருக்கு தானம் செய்வது இன்னும் பல நன்மைகளை தரும். ஸோ அமாவாசை நாளில் நாளை நாள் உங்களோட ராசிக்காரங்க எந்த பொருட்களை தானம் செய்யலாம் என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பொருட்களை தானம் செய்யலாம் அப்படிங்கிறத உங்களோட ராசிக்கு தெரிஞ்சு அந்த பொருட்களை தானம் செய்து இந்த அமாவாசையை உங்களுக்கு ரொம்ப வந்து பயனுள்ளதாக மாற்றிக்குங்க. சரி வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன தானம் செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா வெல்லம், கோதுமை மற்றும் பிற உணவுகள். மெயினாக வெல்லம், அதுக்கப்புறம் கோதுமை, இது ரெண்டும் தான் நீங்கள் வந்து தானம் செய்யணும். அரை கிலோ, ஒரு கிலோ இந்த மாதிரி அளவுக்கு வாங்கி தானம் வந்து செய்யணும். ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு தானம் செய்யணும். இதை செய்தீங்கன்னாவே உங்கள் தலையெழுத்து மாறும். நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் நாளை அமாவாசையில் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா நெய், அப்படி இல்லைன்னா வெள்ளி பொருட்கள். கோவில்களில் விளக்கேற்றுவதற்கு இல்லை சமைப்பதற்கு நெய் கொடுக்கலாம், இல்லைன்னா கோவில்களில் விளக்கேற்ற வெள்ளி பொருட்களை கொடுக்கலாம். ஸோ இது ரெண்டில் ஏதாவது தானம் செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். அதுக்கப்புறமா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா வெண்கலம் இல்லைன்னா பச்சை பயிறு. நாளை நாள் கோவிலுக்கு போய் பச்சை பயிரை வந்து ஒரு பத்து பேருக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியம். இல்லைன்னா வெண்கலம் வந்து யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு அதில் ஏதாவது வந்து வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி தானத்தை செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறும். அப்புறம் கடகராசி. கடகராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடை, அப்படி இல்லைன்னா பால். பாலில் ஏதாவது நீங்கள் தானம் செய்தீங்கன்னாவே உங்களோட ராசிக்கு அமாவாசையிலேருந்து தலையெழுத்து மாறும். அப்புறம் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு நாளை அமாவாசையில் நீங்கள் தானமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தங்க நகைகள், ஆடைகள், உணவு இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஏதாவது தானம் பண்ணலாம். நீங்கள் அந்த மாதிரி தானம் பண்ணிங்கன்னா இப்போ அஷ்டம சனி உங்களை வாட்டி வதைக்கிறதுல அந்த அஷ்டம சனியினுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம்.
அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா நெய், எண்ணெய் இல்லைன்னா தானியம். ஸோ நெய், எண்ணெய், தானியம் இந்த மாதிரியானதை நாளை நாள் நீங்கள் தானம் செய்யும்போது இந்த அமாவாசையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நல்லது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராலையும் தடுக்க முடியாது. அந்த மாதிரியான தானங்கள் தான் இந்த தானம். அப்புறம் நெக்ஸ்ட்டு துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் தானம் நீங்கள் அமாவாசையில் என்ன செய்யணும்னா பால், நெய் மற்றும் தங்க பொருட்கள். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் தானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசியில் பிறந்தவங்க நீங்கள் நாளை நாள் பண்ண வேண்டிய தானம் என்னன்னா நெய் மற்றும் சிவப்பு ஆடைகள். இது ரெண்டில் ஏதாவது நீங்கள் தானம் பண்ணிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் குறையும் என்பது சொல்லப்படுது. அதனால் இது ரெண்டில் ஏதாவது வந்து தானம் பண்ணுங்க. இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா உணவு இல்லைனா தங்கம் இல்லைனா வெள்ளியில் செய்யப்பட்ட பொருள். இது நீங்கள் தானம் செய்தீங்கன்னாவே உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த தானத்தினால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் யாராலையும் தடுக்க முடியாது. அப்புறம் மகர ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா தேங்காய். இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேங்காய் தான். அந்த முக்கனுடைய தேங்காவை தானம் செய்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னன்னா நெய்ங்க. நெய் அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ உங்களோட சக்திக்கேற்ப வாங்கி கோவில்களுக்கு கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய பாவங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதனால் கும்பராசிக்காரங்க நெய் வாங்கி தானமாக கொடுங்க. அப்புறம் மீனராசி. மீனராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் தானம் பண்ண வேண்டியது நெய் இல்லைன்னா தங்க பொருள். இந்த பொருட்களை தானமாக செய்தீங்கன்னாவே உங்களுடைய பாவங்கள்லேருந்து விடுபட முடியும். அதனால் நெய் இல்லைன்னா தங்க பொருட்களை தானமாக செய்து அமாவாசை வழிபாடு செய்யுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க ராசிக்கு நீங்கள் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த தானங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நாளை நாள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் தானங்கள் இந்த மாதிரி செய்து நீங்கள் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஸோ நம்பிக்கையோடு இந்த தான தர்மங்கள்லாம் செய்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த தானங்கள் செய்கிறதுனால முன்னோர் வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. அமாவாசனாவே ஃபஸ்ட்டு கடமை முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. இதை ரெண்டையும் செய்துட்டு தான் மற்ற பரிகாரம் எதுவாக இருந்தாலும் செய்யணும். அதனால் நாளை நாள் முதல் வேலையாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த தானத்தில் வந்து ஈடுபடுங்க. இந்த தானத்தில் நிறைய தங்கம் வெள்ளிலாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாதுங்கிறது கண்டிப்பாக வந்து எனக்கும் தெரியும், உங்களுக்கும் புரியும். ஸோ மற்றதெல்லாம் நான் சொன்னல, அந்த பொருட்களை வாங்கி தானம் கொடுங்க.
உங்களுக்கு நெய்யெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் கூட வாங்கி தானமாக கொடுங்க. அது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அதுவே உங்களுக்கு கோடி புண்ணியம். ஸோ தானம் கொடுத்து கண்டிப்பாக இந்த அமாவாசையில் உங்கள் பாவங்கள் நீங்கி நல்ல பலனை பெறுங்க. இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் அவங்களோட ராசிக்கு என்ன தானம் செய்யணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தானத்தை செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.